அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் ரீல்ஸ் வீடியோ எடுத்தபடி பைக்கில் சென்றதாக கூறப்படும் இளைஞர்கள் மற்றொரு பைக் மீது மோதினர். அடுத்தடுத்து 3 இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கியதால் 5 பேர் காயமடைந்தனர். விவரங்களுடன் செய்தியாளர் பிரேம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரேம்குமார், விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
மாங்காடு அருகே வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் இருசக்கர வாகனத்தை ரீல்ஸ் எடுத்தபடியே வந்த இருவர் விபத்து ஏற்பட்டு அடுத்தடுத்து 3 வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. 5 பேர் காயம் ஏற்பட்டது. அதாவது திருவள்ளூரை சேர்ந்த சாய் மற்றும் தனுஷ் இருவரும் விலை உயர்ந்த ஹெல்மெட் வாங்குவதற்காக வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை சென்றிருக்கும் போது அப்பொழுது மலையம்பாக்கம் அருகே முன்னால் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. முன்னால் சென்ற வாகனம் மோதியதில் 3 பேரும் நில தடுமாறி விபத்து ஏற்பட்டது. இது குறித்து அருகாமையில் இருக்க ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் காப்பாற்றுவதற்காக சென்ற போது பின்னால் வேகமா வந்த ஒரு இருசக்கர வாகனம் மோதியதில் இந்த 3 இருசக்கர வாகனம் மோதி 5 பேர் காயம் ஏற்பட்டது. இது குறித்து இருசக்கர வாகனத்தில் மற்றும் பொதுமக்களை மீட்டு ஒரு 108 ஆம்புலன்ஸ் மூலியமாக பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனைக்காக முதல் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டன குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த விபத்து ஏற்பட்டது ரீல்ஸ் எடுத்தபடியே வந்ததாக காவல்துறை முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து முழுமையாக விசாரணை பண்ணால் தெரிய வரும் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
பிரேம்குமார், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.